எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி பார்க்க போகிறோம். முக்கியமாக வீட்டில் சின்ன பிள்ளைங்க, பெண் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா இதை நீங்கள் தினமுமே கொடுத்துன்னு வந்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் மாதவிடாய் பிரச்சனையும் வராது. அதனால் வளர்கிற பெண் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக அதை கொடுங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த லட்டு எதில் வச்சு பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை. அந்த காலத்துலலாம் நிலக்கடலை உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு கடலை மிட்டாய் தான் அடிக்கடி சாப்பிட்ணுன்னு சொல்லி சின்ன வயசில் எல்லாருக்கும் பழக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலக்கடலை, பச்சை நிலக்கடலை அந்த ஓடோடி இட்லி பானையில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருப்பாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தால் பசங்க அதெல்லாம் சாப்பிடுவாங்க. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்லாம் இப்போ தான். அந்த காலத்தில் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப குறைச்சல், குழந்தை இல்லாதவங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைச்சலாக இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஃபெர்டிலிட்டி சென்டர். அதுக்கு முக்கிய காரணமே நம்ம சின்ன வயசுலேருந்தே இந்த நிலக்கடலையை பெண் பிள்ளைகளுக்கு அதிகமாக கொடுக்கணும். இந்த நிலக்கடலை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உண்டாகிற கருப்பையில் இருக்கிற நீர்க்கட்டி, கருப்பை கட்டி எல்லாத்தையுமே சரி பண்ணிடுது. கருப்பையை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறது. எலும்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வராது. தினமுமே ஒரு 30 கிராம் நம்ம நிலக்கடலை சாப்பிட்டா பித்தப்பையில் இருக்கிற கல் கரையும் அப்படிங்கிறாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பித்தப்பையில் கேன்சர் வருது. இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அளவு நம்ம நிலக்கடலை தினமுமே எடுத்துட்டாலே போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நல்லா மூளை சுறுசுறுப்பாக இருக்கும், ஞாபக சக்தி வரும். அப்படிங்கிறப்ப படிக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் இந்த நிலக்கடலையை கொடுத்தே ஆகணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை சாப்பிட்டா பித்தம் ஜாஸ்தி, பாதாம் பருப்பு தான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி மூளை செலவை செஞ்சு நிலக்கடலை சாப்பிட்றதையே எவ்வளோக்கு எவ்வளோ தவிர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தவிர்க்கிறாங்க. நம்ம தான் கொஞ்சம் அவேர்னஸோட நிலக்கடலையை திரும்பவும் நம்ம சாப்பாட்டோட ஒரு கூட்டு செய்யலாம், சுண்டல் செய்யலாம். இந்த மாதிரி நான் இப்போ லட்டு செஞ்சு காமிக்க போகிறேன். அந்த மாதிரிலாம் செஞ்சு நீங்கள் வீட்டில் எவ்வளோ முடியுமோ ஆண் குழந்தைங்களோ பெண் குழந்தைங்களோ எல்லாருக்குமே இந்த நிலக்கடலையை கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா பிற்காலத்தில் குழந்தை இல்லைங்கிற பிரச்சனையே வராது. இப்போது நிலக்கடலையில் செய்யக்கூடிய கடலை மிட்டாய் உடம்புக்கு நல்லது தான். ஆனால் அதில் சேர்க்குற வெல்லம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அதிக அளவு மண் இருக்குது, பல்லு இடுக்குகளில் போய் சேருது. என்ன தான் நீங்கள் குவாலிட்டியாக வாங்கினாலும் ரொம்ப விலையும் ஜாஸ்தியாக இருக்குது. இதை வீட்டில் எல்லாருக்கும் செய்யவும் வராது. அதனால் இந்த நிலக்கடலையை வச்சுட்டு ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு லட்டு செய்யலாம். அப்பப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கலாம். ஒரு கப்பு பச்சை நிலக்கடலை எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வறுத்த நிலக்கடலை கூட எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு நான் கெட்டி அவல் இல்லை மீடியம் சைஸ் அவல் எது வேணால் எடுத்துக்கலாம். ஒரு கப்புக்கு பொடிச்ச வெல்லம், அரை கப்புக்கு தேங்காய் துருவல், இல்லைன்னா கொப்பரை தேங்காய் எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சம் ஏலக்காய் பொடி. இப்போ இந்த பச்சை நிலக்கடலையை தோல் எடுக்கணும். நீங்கள் வறுத்த நிலக்கடலையாக இருந்தாலும் லேசாக வாணலியில் சூடு பண்ணிவிட்டு நம்ம ஒரு டவலில் போட்டு நல்லா உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தோல் பூரா வந்துடும். இப்போ பச்சை நிலக்கடலை நான் எடுத்துட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு 6-7 நிமிஷம் நிதானமான தீயில வச்சு நான் வறுக்கிறேன்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நிலக்கடலையில் பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் இருக்குது. கல்யாணமாகி குழந்தை இல்லைன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போனவங்களுக்கு எல்லாமே டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபோலிக் ஆசிட் மாத்திரை கொடுப்பாங்க. அதே போல் கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட் மாத்திரை கொடுப்பாங்க. இந்த அளவு அதிக அளவு நிலக்கடலையிலே இருக்குது. நீங்கள் என்ன தான் மாத்திரைலாம் எடுத்துட்டா கூட அடிக்கடி இந்த நிலக்கடலையை சாப்பிட்டா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பிறக்கிற குழந்தையும் நல்லா ஞாபக சக்தியோட நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு நிறம் மாறி இருக்குது. தோல் சுலபமாக கையிலே எடுக்க வருது. ஒரு துணியில் போட்டு நல்லா தேய்ச்சி நம்ம எடுத்துக்கலாம் தோலெல்லாம். இப்போ நான் அதை வீடியோவில் காமிக்க முடியல. ஒரு கப்பு வறுத்த நிலக்கடலை வச்சுருக்கேன். இப்போ அதே மாதிரி நம்ம அவல் வறுத்துக்க போகிறோம். மீடியம் சைஸோ கெட்டி அவலோ எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் வறுத்தா தான் உங்களுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். ஓரளவு நிறம் மாறுற வரைக்கும் நம்ம சிம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு இதை ஒரு தாம்பாளத்தில் மாற்றி சூடு ஆற விடலாம். இப்போ ரெண்டுமே நம்ம மிக்சியில் பொடி பண்ணிட்டு வரப்போகிறோம். இப்போ அதே பேன்லேயே பாருங்கள், நான் வெல்லத்தை கரைய விட்டுக்கிறேன். நம்ம இந்த மாதிரி வெல்லத்தை வந்து தண்ணியில் கரைச்சி வடிகட்டுறப்ப உங்களுக்கு அந்த மண் கல்லெல்லாம் போயிடும். ஆனால் கடலை மிட்டாயில் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி தண்ணி வச்சு கரைஞ்சி வச்சு வடிகட்ட மாட்டாங்க. டைரெக்டாக அப்படியே கேரமலைஸ்டு பண்ணுறதுனால தான் உங்களுக்கு நிறைய அந்த மண் இருக்கும். சாப்பிட்றப்ப பல் எடுக்கலாம் அந்த மண் ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், ஒரு வாணலி எடுத்துன்னு இருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் நம்ம முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாம் சேர்த்துருக்கேன். இது வேண்டான்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சாப்பிட்றப்ப உங்களுக்கு அங்கங்கே க்ரன்ச்சியாக இருக்கும், அதுக்காக சேர்க்குறேன். நெய்யில் நல்லா பொன்னிறமாக இதை வறுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு அடுத்தது நம்ம ஃப்ரெஷ்ஷாக துருவுன தேங்காய் சேர்க்க போகிறோம். கொப்பரையாக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கிட்டத்தட்ட 10 நாள் வரைக்கும் தாராளமாக வச்சு வெளியே வச்சே சாப்பிட்லாம். இந்த தேங்காய் துருவல், பச்சை தேங்காய் துருவல் என்ன தான் நம்ம நெய்யில் வறுத்து நம்ம லட்டு பிடிச்சா கூட ஒரு வாரம் வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு நல்லாவே நம்ம நெய்யில் வதக்கிட்டாச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற அந்த வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். பாகுபதம்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வெள்ளை கரைசல் சேர்த்தாச்சு. கூடவே நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கிற ஒரு குருணை மாதிரி தான் பொடி பண்ணியிருக்கேன். முதல்ல அவலை சேர்த்துக்கலாம், வறுத்து பொடி பண்ண அவல். இது கூட இது பாருங்கள், அப்படி ரவை அளவுக்கு எண்ணெய் கசியாத அளவுக்கு நான் பல்ஸ் மோடில் வச்சு வறுத்த நிலக்கடலையும் பொடி பண்ணிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறணும். ஒரு பால் அளவுக்கு வரும். சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக கிளறுங்க. பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வெல்லத்தை கரையை விட்டு வடிகட்டினதுனால நம்ம கடல மிட்டாய் சாப்பிட்டா ஒரு மாதிரி மண் பல்லில் தட்டுப்படும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்காது. பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் நீங்கள் தினமுமே இந்த லட்டு ஒன்று வச்சு கொடுக்கலாம். ஈவினிங் வந்தாங்கன்னா ஏதாவது ஸ்வீட்ஸ் கேட்டாங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொட்டீனாக அவங்க சாப்பிட்ற அந்த பழக்கம் வரும். கடலை மிட்டாய் சாப்பிட கொடுக்குற மாதிரியே இதையும் கொடுக்கலாம். நல்லா உங்களுக்கு வாணலியில் ஒட்டாமல் சுருண்டு வரணும். அந்த ஸ்டேஜ் காமிச்சிட்டே வரேன் பார்த்தீங்களா.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுப்பை நிறுத்திட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கெட்டிப்படும். அதுக்கப்புறம் லேசாக கையில் நம்ம நெய் தடவிட்டு நமக்கு எந்த சைஸில் வேணுமோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன லட்டாக போட்டுக்கோங்க. ரொம்ப பெரிய அளவு வேண்டாம். நான் அந்த லட்டு சைஸ் பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஓரளவுக்கு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு தான் இருக்கணும். அந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு நிலக்கடலை அவல் தேங்காய் சேர்த்த லட்டு. திரும்பவும் சொல்கிறேன், ஒரு வாரம் வரைக்கும் தாராளமாக நீங்கள் வெளியே வச்சுருக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வெல்லம் சேர்த்ததுனால ரொம்ப ஹார்டாக கெட்டியாகிடும்னு நினைக்காதீங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் இதே மாதிரி சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.